தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
மிதுனராசி நேயர்களுக்கான பிறப்பின் ரகசியம் அப்படின்னா என்ன சார்?
மிதுனத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களாம் ரொம்ப வயது ஆக ஆக வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் பெற்றோராக மாறும்போது குழந்தைகளுக்கு பிடிக்காம போயிடும். எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு புதனோட தன்மை நல்லா வந்துடுத்தோ அந்த இடத்துல சந்திரனோட தன்மை கொஞ்சம் பேடாகும். பல மிதுன ராசி அன்பர்கள் ஒரு ஸ்டேஜில் ஆன்மீகத்தில் உச்சகட்டத்துக்கு போயிடுவாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு தாந்திரிக ஜோதிடர் dr vijay sethu narayanan அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க ஷாமலா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
இறைவன் அருள்ல நல்லா இருக்கேன்.
மிதுன ராசி நேயர்களுக்கான பொது பலன்கள் அப்படின்னா அது என்னவா இருக்கும் சார்?
ரொம்ப அழகானவங்க, குழந்தைத்தனமானவங்க, அதிகம் ஏமாந்து போகிறவங்க. அதாவது நூற்றில் ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் பார்த்திங்கன்னா அவங்களோட லுக்குக்கும் அவங்களோட ஏஜுக்கும் சம்மந்தமே இருக்காது. நீங்கள் ஈவன் ஒரு சிக்ஸ்டி இயர்ஸாக இருக்கலாம். நான் சிக்ஸ்டி இயர்ஸ் ஆஃப் ஏஜுங்கிறது ஜஸ்ட் அ நம்பர். நான் அதை வச்சு சொல்ல எனது அன்பார்ந்த நேயர்களே, நான் சொல்கிறது உங்களோட வயசுக்கும் உங்கள் தோற்றத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. நீங்கள் எப்படி நம்ம ஒரு பீ மாதிரி, பீனா என்ன, அந்த தேனி மாதிரி குடு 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 குடுன்னு இருப்பாங்க.
தேனி மாதிரி
அவங்கள்ட்ட இருக்கிற பெரிய மைனஸ் என்ன தெரியுமா? இப்படி குடு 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 குடுன்னு குழந்தை மாதிரி ஓடிட்டே இருக்கும். இந்த குழந்தை நல்லா பாருங்களேன், இந்த ஒரு அஞ்சு வயசுலேருந்து ஒம்பது வயசு, அதை ஒம்பது வயசு கூட டூ மச்.
இருக்கும்.
ஈவன் எடுத்துக்கோங்க, ஒரு மூணு வயசுலேருந்து ஒரு ஏழு வயசு குழந்தைங்கலாம் பாருங்கள், இங்கேருந்து அங்கே ஓடும், அங்கேருந்து இங்கே ஓடும், இங்கேருந்து அங்கே ஓடும், அப்புறம் என்ன பண்ணுவோம், இங்கேன்னு உட்காந்துக்கும்.
ம் ம்
நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதுதான் பாதி பேர் இந்த குழந்தைத்தனம்ங்கிறது தான் அவங்கள்ட்ட இருக்க மைனஸ். ஸோ அது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா they will be notoriously undependable. அப்படின்னா என்ன, இவங்க பேச்செல்லாம் சில நேரங்களை தப்பாக எடுத்துக்காதீங்க மிதுன ராசி அன்பர்களே. இவங்களே வந்து என்ன சொல்லுவாங்க, பாசிட்டிவ் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. சொல்லிகிட்டே இருந்தே நெகட்டிவ் வந்துடும் அவங்களுக்குள்ள.
ம் ம்
ஏன்னா அந்த குழந்தைத்தனம் நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆனால் என்னதான் அவங்க அறிவாளியாக இருந்தாலும், என்னதான் அவங்க இது இருந்தாலும் டபுள் மைண்டடாக இருப்பாங்க.
ம்
டபுள் மைண்டடாக இருப்பாங்கன்னா செய்யட்டுமா வேணாமா, செய்யட்டுமா வேணாமா, சரி இன்றைக்கி நான் ரெட் கலர் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போவாங்க.
வேணாம்.
ரெட்டு வேணாம் வேணாம், எல்லோ, ஆஹா ப்ளூ, இல்லை இல்லை க்ரீன், அப்படியே குழப்பி அவங்க பேசுகிறத ஒரு ஸ்டேஜில் அவங்களே வெறுத்து போயிடுவாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டவுட்ஃபுல்லாகவே இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே கோல்சார ரீதியான விஷயம். ஜனனகால ஜாதகத்தில் அவங்களோட அதிபதியோ அவங்களோட தன்மைகளோ மாறலாம். ஆனால் அறிவு சார்ந்த விஷயங்கள் மூலமாக ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. அதுலேயும் இந்த மிதுனத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களாம் ரொம்ப டூ மச்னா எப்படின்னா, ஒருவேளை அவங்க காதலன்ட்டே போய் I love யூன்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவங்கள சொல்லிட்டாங்கன்னா சொன்னாங்கன்னா அவங்க உடனே என்ன கேட்பாங்க, நீ ஏன் என்ன அப்படி சொன்ன, எதனால சொன்ன?
<laughs>
அவங்க அம்மாவே போய் சொல்கிறாங்கன்னு வச்சு, அம்மா எனக்கு ஒரு ரொம்ப பிடிக்கும். ஒரு வேளை அந்த அம்மா வந்து மிதுன ராசின்னு வச்சு, இவ்வளோ நாள் நீ சொல்ல மாட்டியே, இப்போ ஏன் சொன்ன, நீ ஏன் என்னை அழகாக இருக்கேன்னு சொன்ன, எதனால சொன்ன அப்படின்னு அவங்களும் நோண்டி கூட இருக்கவனையும் குழப்பி, நான் சொல்கிறது புரியுதா, அவங்களும் குழம்பி இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க தன்மை வந்து இதை நான் ஏன் சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயங்களில் இந்த மாதிரி அமைப்புகள் வரும்.
இப்ப ஏன் சொல்றீங்க? ஓகே.
சரிங்களா? அப்போது இந்த மாதிரி அமைப்புகளில் வரும்போது அவங்களுக்கு ஏன் என்ன எதுக்கு. அதே மாதிரி இவங்களோட பெரிய மைனஸ் என்ன தெரியுமா? Too much perfectionist.
Okay.
Too much பர்ஃபெக்ஷனிஸ்ட்னா எப்படின்னாமா, ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க.
ம் ம்
அதனால அவங்க ஒரு வயசான காலத்தில் வரும்போது என்ன ஆகும், இந்த எல்லாத்தையும் அவங்க குழந்தைகள்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. நீ ஏன் இப்படி பண்ண, you have to sit, you have to stand அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணும், கேட்காது.
ம் ம்
ஸோ இந்த வயது ஆக ஆக வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் பெற்றோராக மாறும்போது குழந்தைகளுக்கு பிடிக்காம போயிடும். எல்லாம் பண்ணுவாங்க, கடைசியாக ஓ ராமான்னு உட்காந்து அழுவாங்க. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்களால அந்த எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு புதனோட தன்மை நல்லா வந்துடுத்தோ அந்த இடத்துல சந்திரனோட தன்மை கொஞ்சம் பேட் ஆகும்.
ம்.
என்றைக்குமே நல்லா புரிஞ்சுக்கணும், சந்திரனுக்கு புதனை பிடிக்கும், புதனுக்கு சந்திரனை பிடிக்காது. இது சூக்ஷமம். இந்த கேள்விக்கு யார் சரியான பதில் தரீங்களோ உங்களுக்கு வந்து உங்களுக்கான ஒரு ஆன்மீக பரிசு உங்களுக்காக நம்ம ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜி மூலமாக உங்களுக்கு இந்த விளக்கங்கள் கரெக்டாக சொல்லி இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரான eight double one zero nine double three triple zero இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான ஆன்மீக பரிசு உங்களோட பதிலை சொல்லி உங்களுடைய வீட்டு அட்ரஸ் வித் ஃபோன் நம்பரோட சொன்னீங்கன்னா உங்கள் வீடு தேடி அந்த ஆன்மீக பரிசு உங்களுக்கு தரப்படும் நண்பர்களே. ஸோ இந்த எங்கெல்லாம் வந்து புதன், அதாவது சந்திரனுக்கு புதனை பிடிக்கும், புதனுக்கு சந்திரனை பிடிக்காது. அந்த அடிப்படையில் என்னதான் இவங்க ஹோஷியாரா மீன்ஸ் அவங்க என்னதான் அவங்க ப்ரில்லியண்ட்டாக இருந்தாலும் மனசில் உள்ள குழந்தையா இருப்பாங்க. இதுதான் அவங்க மைனஸ்.
மிதுன ராசி நேயர்களுக்கான பிறப்பின் ரகசியம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க?
பெரிய ரிசர்ச்சர், அறிவாளி குழந்தைங்க, அறிவாளி குழந்தைங்க.
ஓகே.
அதாவது அதுகளை மட்டும் கரெக்டாக அதுகன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதுங்க அப்படி ஒரு பப்ளி, அது அறுபது வயசுலேயே அது பப்ளியாக தான் இருக்கும், எழுபது வயசுலேயும் அப்படி தான் இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ம்.
அவங்களுக்கு மட்டும் கரெக்டான மென்டர்ஷிப்பு, கரெக்டான ஒரு கம்பானியன்ஷிப்பு, அவங்களுக்கு கரெக்டான ஃப்ரெண்ட்ஸு, கரெக்டான குரு, கரெக்டான லைஃப் பார்ட்னர், கரெக்டான பிஸ்னஸ் பார்ட்னர்லாம் வந்தால் வாவ், அவங்கள கூட வச்சுருந்தீங்கன்னா life will be so happy.
ம்.
அதாவது ஒரு அதாவது ஒரு என்ன சொல்கிறதுங்க, அன்டிஸ்பியூட்டடான ஒரு ஒரு சொல்லுவோம் இல்லையா, ஒரு எந்த எதிர்பார்ப்புலாம் பரஸ்பரமாக அப்படியே அன்பு பொழிவாங்க பாருங்க, இந்த அமைப்புலாம் இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்கள ரொம்ப நோண்டிங்களோ இந்த குழந்தை எப்படி கத்தும், சில பேர் குரம்பாடியாகவே இருப்பாங்க. குரம்பாடினா என்ன, எப்போ பார்த்தாலும் முணங்கிட்டே இருக்கிறது, முணங்கிட்டே இருப்பாங்க.
எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கா?
இவனா அவன் சரியில்லை, இவனா இவன் சரியில்லை, இவனா இவன் சரியில்லை, இதெல்லாம் நிறைய முணங்குற குரூப்பும் இவங்களாக தான் இருப்பாங்க.
ம் ம்.
பட் இவங்களோட பிறப்பின் ரகசியமே என்னென்னா அறிவாளிகள், டூ மச் அறிவாளிகள். அதான் பிரச்சனை.
மிதுன ராசி நேயர்களுக்கான சூட்சம ரகசியம் அப்படின்னா அது என்ன சொல்லலாம் சார்?
என்ன சொல்லலாம்னாமா, இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னாமா, இவங்களோட சூக்ஷமமே என்ன, பார்ட்னருக்கு நல்லது செய்கிறது.
ம்.
அதான் சொல்கிறேன், நான் ரிஷபத்துக்கு சொன்ன மாதிரிமா, இவங்களுக்கு கரெக்டான கம்பானியன்ஷிப் கிடச்சிட்டால் அந்த கம்பானியனுக்கா கம்பானியனுக்கும் சரி இவங்களுக்கும் சரி. ஏன்னா நான் சொன்ன பாருங்க, they are they will be notoriously அன்டிபெண்டபிள்னு.
ம்.
அப்படின்னா ரெட் ப்ளூ எல்லோ க்ரீன் இப்படி இப்படி பேசிகிட்டே இருப்பாங்க.
மாறி
அப்படிங்கும்போது ஏ சரி வாய மூடு, இதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா ஆ சரிங்க அப்படின்னு கேட்டுக்குவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இவங்களோட சூக்ஷமம் என்ன அப்படின்னா ஒரு பரபரப்பு பரபரப்பு கலந்த ஒரு ஞானமான விஷயங்களை வந்து அடைஞ்சிருவாங்க. ஆனால் இதில் பாதி இதில் என்ன தெரியுமாம்மா இன்னொரு விஷயம், பல மிதுன ராசி அன்பர்கள் ஒரு ஸ்டேஜில் ஆன்மீகத்தில் உச்சகட்டத்துக்கு போயிடுவாங்க.
ஓ.
இவ்வளோ குழந்தை தனமாக இருக்காங்க பார்த்தீங்களா?
ம்.
இதில் பல பேர் அந்த கடைசி காலங்கள் வரும்பொழுது, இதெல்லாம் நான் பேசிட்டு இருக்கேன்னா சும்மா வாயில் வந்ததை சொல்லலை.
ம்.
அவங்களுக்கு நான் பேசக்கூடிய கணக்கு வந்து இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள், மிதுன ராசியில் வரக்கூடிய என்ன தசாநாதன் புத்திநாதன் வருன்ற கணக்கை வச்சு நம்ம சொல்கிறோம்.
ஆ.
இதில் வரக்கூடிய அமைப்பில் பாதி பேர் அதை உண்மையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. வேதத்தில் என்ன சொல்கிறது நம்ம, சாஸ்திரத்தில் என்ன சொல்லுதுன்னா, பிரம்மச்சரியம் கிரகஸ்தம் வானப்பிரஸ்தம்னு சொல்லுவோம். இவங்க கிர கிரகஸ்தத்தை முடிச்ச உடனே வானப்பிர கிரகஸ்தம்னா up to sixty sixty five years. அதுக்கு தான் இந்த சஷ்டியப்த பூர்த்தியெல்லாம் பண்ணுறது, இந்த அறுபது வயசு பண்ணுறாங்க இல்லைங்களா, இதெல்லாம் பண்ணுறது காரணம்.
ம்.
ஒரு ஸ்டேஜில் இவ்வளோ குழந்தைத்தனமாக இருந்தவங்க ஒரு ஸ்டேஜில் ஞானத்துக்குள்ளே போயிடுவாங்க.
ம்.
ஞானத்துக்குள்ளே போயிடுவாங்கன்னா அதுக்கு சாமியார் தான் ஞானத்தில் போகணும்னு அவசியம் இல்லை. பாண்டு சட்டை போட்டவனும் சாமியாராக இருப்பான், பாண்டு சட்டை போட்டவன் கூட ஞானத்தில் இருப்பான்.
ம்.
ஞானம் என்பது வேற, சாமியாருங்கிறது வேற. சரியா? இந்த மாதிரி விஷயங்கள்ல இருப்பாங்கம்மா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சூக்ஷமங்கள் என்னென்னா, பெரிய அறிவாளிகள். என்ன அப்படின்னா தப்பான இடத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்க வந்து அது குழந்தை பார்த்தீங்களா, அது தன்னை குழந்தை என்ன பண்ணும், அதுக்கு ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்துச்சுன்னா அது தன்னையே தன்னை மாற்றிக்கும்.
ம். அது ம். ம்.
அப்படின்னா தன்னை தன்னையே வந்து கொடுமைப்படுத்திக்கும்.
தன்னை கொடுமைப்படுத்தி.
அது மாதிரி விஷயம். ஆனால் கரெக்டான இடத்துக்கு போயிட்டாங்கன்னா they will be so happy, they will make others happy.
Okay. mithuna rasi நேயர்களுக்கான தெய்வ வழிபாடு அப்படின்னா அது என்னவா இருக்கும் சார்?
எப்பயுமே அன்பர்களே, இந்த இந்த என்ன சொல்கிறது, நீங்கள் ஒரு டான்சிங் டால், டான்சிங் டால்னால் எப்படி, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு பரபரப்புக்கு உங்களுக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, அப்படி ஒரு கட்டுக்கோப்பாக அப்படி தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆஞ்சநேயரை விட்டுறக்கூடாது. ஐந்திலே ஒன்று பெற்றான் ஐந்திலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்றாகி ஆறு இருக்காக்கிய ஐந்திலே ஒன்று பெற்ற அடங்கை கண்ட அயலானுள்ளி ஐந்திலே ஒன்று பெற்றான வண்ணம்மை அழித்து காப்பான். இதை அஞ்சிலேன்னு சொல்லலாம், ஐந்திலேன்னு சொல்லலாம். ஸோ இந்த மந்திரத்தை விடாமல் சொல்லிகிட்டே வாங்க. ஆஞ்சநேய சுவாமியை வழிபட்டுட்டு கூடையே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிடுங்க. எங்கெல்லாம் ஸ்ரீராம ஜெயம் சொல்கிறீங்களோ அந்த இடத்துல ஹனுமன் வந்துடுவார். நீங்கள் ஹனுமனை கும்பிட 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 உங்களுக்கு நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நல்ல தனப்பிராப்தி வர்றதுக்கு மிதுன ராசி அன்பர்களே, ரெட்டை நாகம் உள்ள, சரிங்களா? அதாவது இதுக்கு ஈவன் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, that is like இதுக்கு போகலாம், திருநாகேஸ்வரம் போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருப்பாம்பரம் போகலாம். அதே மாதிரி நம்ம நாகர்கோயிலுக்கு போகலாம். அப்போ அந்த இடத்துல வந்து உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களுக்கு போயிட்டு நீங்கள் அபிஷேகங்கள் பண்ணிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுத்துருங்கிறது யதார்த்த உண்மை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பயுமே உங்களை உங்கள் காலத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை சென்னை சென்னை சுற்றி இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நமக்கு கண்கண்ட தெய்வமாம் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாலை விட்டுறாதீங்க. எவ்வளோ அவ்வளோ நீங்கள் கபாலியை கும்பிட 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 உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிதுன ராசி என்பர்களுக்கு.
மிதுன ராசி நேயர்களுக்கான சிறந்த பரிகாரம் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
அது குழந்தைத்தனம் தான் பெரிய பிரச்சனை உங்களுக்கு எப்பயுமே. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வருஷத்துக்கு அட்லீஸ்ட் வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வாங்க. ரெண்டாவது, பௌர்ணமி தினங்களில் பௌர்ணமி தினங்களில் மனசார நீங்கள் என்ன பண்ணுங்கள், பௌர்ணமி தினங்களில் மனசார என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த இதில் போயிட்டு பௌர்ணமி நிலவில் உட்காந்து, நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, தனி வீட்டில் இருந்தாலும் சரி, பௌர்ணமி நிலவில் போய் மனசார உட்காந்துட்டு ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியை மனசார கும்பிடுங்க. அவர் யார் அப்படின்னா, ராமர் வனவாசத்துக்கு போகும்போது அவர் ரொம்ப வருத்தப்படுறாராம். வருத்தப்படும் போது அப்போ சிவபெருமான் வந்து அவர் முன்னாடி வந்து அந்த அஸ்வத்த நாராயண சுவாமியை நீ வழிபடு, வழிபட்டேன்னா அந்த மனசோகம் போகும் அப்படின்னு சொல்லி சொன்ன வழிபாடு தான் ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமி வழிபாடு. ஒரு கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம காசி பக்கத்தில் இருக்குது. இன்னொரு கோயில் அந்த குளத்தில் வரக்கூடிய பரம்பரையில் இருக்கக்கூடிய வேதியர்கள் கும்பிடக்கூடிய கோயில் வந்து சிவகாசி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. ஸோ அதோட அந்த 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 கோயிலுக்கும் போய் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். பட் இருந்தாலும் அவரோட மூல மந்திரமும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓம் நமோ நாராயணம் தேவம் சங்க சக்கர கதாதரம் பக்தானாம் இஷ்ட தாதாரம் சர்வமங்கள காரகம். இந்த இவரை மனசார ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியை கும்பிட கும்பிட ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஒருவேளை ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமி வந்து உங்களுக்கு வேணும், மிதுனராசி அன்பர்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களோட வாட்ஸ்அப் எண்ணு தான் இதில் கொடுத்துருக்கோம், eight double one zero nine double three triple zero. இதில் வாட்ஸ்அப் எண்ணுக்கு எனக்கு ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியோட திருவுருவப்படம் கொடுங்கன்னு கேளுங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். அதை எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதிலேயே கீழேயே அந்த மந்திரம் இருக்கும். ஜபம் பண்ணிக்கோங்க, ஹாப்பியாக இருங்க.